முன்னாடும் முன்னதியும் முப்பதியும் மும்முரசும் முத்தமிழும் முக்கொடியும் மும்மாவும் தாமுடைய மன்னர் தடமுடிமேல் தாரன்றோ. பாமுரை தேர் வள்ளுவரின் முப்பாலை வணங்கி அவையோரை அடுத்து வணங்கி என் உரையை வழங்குகிறேன். என் பெயர் பா.வர்ஷா. நான் செம்ஃபோர்ட் பள்ளியில் 7ஆம் வகுப்பு படிக்கிறேன். நாம் இன்று அதிகாரம் 4 அறன் வலியுறுத்தல், அதிகாரம் 5 இல்வாழ்க்கை ஆகிய அதிகாரங்களில் திருக்குறளும் பொருளும் கூற வந்துள்ளேன். முதலில் அதிகாரம் 4 அறன் வலியுறுத்தல். சிறப்பீனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்கு ஆக்கமும் எவனோ உயிர்க்கு. பொருள்: அறம் ஒருவருக்கு சிறப்பையும் அளிக்கும், செல்வத்தையும் அளிக்கும். ஆகையால் அத்தகைய அறத்தை விட நன்மையானது வேறு எதுவும் இல்லை. அறத்தினூங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. அறத்தை விட ஒருவருக்கு நன்மையானது வேறு எதுவும் இல்லை. ஆகையால் அந்த அறத்தை போற்றாமல் மறப்பதை விட வேறு எதுவும் கொடியதும் இல்லை. கொல்லும் வகையான் அரவினை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செயல். ஒருவன் செய்யக்கூடிய வகையால் எக்காரணத்தில் கொண்டும் விடாமல் செல்லும் இடத்திற்கு அறச்செயல்களை போற்றி செய்ய வேண்டும். மனத்துக்கண் மாசிலனாதல் அனைத்து அரண் ஆகுல நீரபெற. ஒருவன் தன் மனதில் குற்றமில்லாதவனாக இருக்க வேண்டும். அறம் அவ்வளவே. மன தூய்மை இல்லாத மற்றையவை ஆரவாரத்தன்மை உடையவை. அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். பொறாமை, ஆசை, கடுஞ்சொல், சினம் ஆகிய 4 குற்றங்களையும் இடங்கொடுக்காமல் அதை கடித்து விழுங்குவதே அறமாகும். அன்றறிவாம் எண்ணாது அறம் செய்க மற்றது பொன்றுங்கால் போன்றா துணை. இளைஞராக இருப்பவர்கள் பிற்காலத்தில் பார்த்து கொள்ளலாம் என்று எண்ணாமல் அறச்செயல்களை போற்றி செய்ய வேண்டும். இதுவே அவர் உடல் அழியும் காலத்தில் துணையாக இருக்கும். அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தார் இடை. பல்லக்கை சுமப்பவனும் அதன் மேல் ஊர்ந்து வருபவனுமாகிய இருவரிடையே அறத்தின் பயன் இது என்று கூற வேண்டா. வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். அறம் செய்ய தவறிய நாள் வரும் வரை ஒருவன் அறம் செய்வானானால் அதுவே அவன் உடலோடு வாழும் நாள் பிறவி அடைக்கும் கல்லாகும். செயற்பாலதோறும் மரணே ஒருவருக்கு உயர்பாலதோறும் பழி. ஒருவர் முயற்சியை மேற்கொண்டு செய்ய வேண்டும், அதுவே அறம். அவர் காத்து கொண்டிருந்தால் அதுவே பழி. இப்பொழுது அதிகாரம் 5 இல்வாழ்க்கை. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. இல்லறத்தில் வாழ்பவன் அறத்தை உடைய மூவருக்கும் என்றும் எப்பொழுதும் துணையாக இருப்பான். துறந்தவருக்கும் துவாதவருக்கும் இறந்தவருக்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. துறந்தவருக்கும் துவாதவருக்கும் இறந்தவருக்கும் இல்லறத்தில் வாழ்பவன் என்றும் எப்பொழுதும் துணையாக இருப்பான்.
தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தானென்று ஐம்புலத்தார் ஓம்பல் தலை. தென்புலத்தார் தெய்வம் விருந்தம் தெய்வத்தின் விருந்து சுற்றத்தார் ஆகிய மூவரும் என்றும் எப்பொழுதும் அறத்தை போற்றி கடமை பிடிக்க வேண்டும். பழியஞ்சி பார்த்து உடைத்தாய் நல்வாழ்க்கை வழியஞ்சல் எஞ்ஞான்றுமுள். பொருள் சேர்க்கும் பொழுது பழிக்கு அஞ்சி பொருள் சேர்த்து அதை செலவு செய்யும் பொழுது பகுத்துண்டு வாழ்ந்தால் அவருடைய சந்ததி நின்று போகாமல் தொடரும் என்கிறார். அன்பும் மரணும் உடைத்தாய் நல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அன்பும் மரணும் விளங்குமானால் பண்பும் பயனும் அதுவே ஆகும். நன்றி, வணக்கம்.